நண்பா எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா விசிறி வலை போட்டு மீன் பிடிச்சிருப்போம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொடை வச்சு மீன் பிடிச்சிருப்போம். அதுக்கப்புறம் கொசு வலை போட்டு தேவையும் மீன் பிடிச்சிருப்பாங்க நண்பர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தூண்டி முள் போட்டும் மீன் பிடிச்சிருப்பாங்க. ஆமாம் நண்பா, இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு ஒரு வலைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய ஜிலேபி மாட்டுது, எவ்வளோ ஜிலேபி மாட்டுது அப்படின்னு நீங்களே பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிலோ மேலேயே இருக்கும் நண்பா ஜிலேபிலாம் வந்து பார்த்திங்கன்னா. ஆமாம், ஒருத்தர் பிடிச்சி தான் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மீன் இருக்கும். எக்கச்சக்கமாக மீன் பிடிச்சாங்க விசிறி வலை போட்டு. நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். எப்படி எப்படிலாம் என்னென்ன முறையிலலாம் மீன் பிடிச்சிருக்காங்க பாருங்களேன். ஆமாம், இப்படியெல்லாம் மீன் பிடிக்கலாமா அப்படின்றது உங்களுக்கே தெரியும். நீங்களே பாருங்கள், இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ மீன் பிடிச்சாங்க, எப்படி பிடிச்சாங்க அப்படின்ட்டு. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இந்த நண்பர் பாருங்கள், ஆற்றுல தண்ணி போயின்னு இருக்குது. தண்ணி போகிற வேகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து எதிரில் நீந்தி வர மீனுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக போக முடியல. அந்த செவுரு இருக்கிறதுனால மீனா மீனால் பார்த்திங்கன்னா நீட்டாக போக முடியல. அதில் வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து பார்த்திங்கன்னா எகிறுது. அது பாருங்கள், அந்த சின்ன சின்ன மீன் எகிறுது பார்த்திங்கன்னா பஸ்தலை பொடி சொல்லுவோம் நாங்கள். ஆமாம், பஸ்தலை பொடி, குள்ளக்கண்டை, இந்த வெளிச்ச பொடி, இந்த மாதிரி மீன் நண்பா. அந்த மீனை பிடிக்கிறார் அவர் வந்து பார்த்திங்கன்னா. இங்கே பாருங்கள், இந்த பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது உங்களுக்கு இங்கே பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குது பாருங்கள் இடம். ஆனால் இது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மீன் நண்பா. இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆற்றுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா தடுப்பு போட்டு வச்சுருக்குறாங்க. தண்ணி வந்து லேசாக தான் திறந்து விட்டுருக்குறாங்க, கொஞ்சமாக தான் திறந்து விட்டுருக்குறாங்க. ஆமாம், நிறையா திறந்து விடல, கொஞ்சமாக தான் திறந்து விட்ருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுயல் மாதிரி வருது. இதிலெல்லாம் வந்து சுயல் மாதிரி வருதான்னு இறங்கிட்ட போகிறீங்க, அதில் தான் உள்ளே தூக்கும்போது சொருவிடும் பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம வந்து நண்பர்கள் வந்து விசிறி வலை போட்டு மீன் பிடிச்சிருக்காங்க. எவ்வளோ மீன் மாட்டுதுன்னு மட்டும் பாருங்கள். ஒரு ஒரு விசிறிக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மீன் வருது நண்பா. ஆமாம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் நண்பர் வந்து பார்த்திங்கன்னா விசிறி வலை கேட்டிருக்கீங்க. விசிறி வலை இருந்தது, இருந்த விசிறி வலை எல்லாமே கொடுத்துட்டேன். ஒரு முப்பது விசிறி வலைக்கு மேலே இருந்தது வலை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டேன். ஆமாம், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு பத்து நாள் இல்லை ஒரு பாஞ்சு நாள் வச்சிங்களேன். பாஞ்சு நாளில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு இருபது விசிறி வலை வரும். அந்த விசிறி வலை வந்த உடனே நான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்து போடுறேன். விசிறி வலை எவ்வளோ விசிறி வலை இருக்குதுன்னு வீடியோ எடுத்து போடுறேன். வேணும்னு நண்பர்கள் அதில் அதிலே நம்பர் தரேன், நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் இல்லை, இருந்தது விசிறி வலை மொத்தத்தையும் கொடுத்தாச்சு. ஆமாம், செகண்ட் ஹேண்டு விசிறி வலை ஒன்றும் இருக்குது. செகண்ட் ஹேண்டில் யாருன்னா வேணும்னா கால் பண்ணுங்கள். செகண்ட் ஹேண்டு விசிறி வலை ஒரு ரெண்டு மூணு வலை இருக்குது, நான் உங்களுக்கு பார்த்து தரேன். நூல் வலையும் இருக்குது, நரம்பு வலையும் இருக்குது. ஓகேங்களா?
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரவுண்டாக போட்டுக்கிறாரு பாருங்கள். இதெல்லாம் நல்லா பழக்கமானதான் நண்பா, அவ்வளோ சீக்கிரம் வந்து போட முடியாது ரவுண்டாலாம் வந்து பார்த்திங்கன்னா. இவர் வந்து நல்லா ப பழக்கமான ஆள். அதனால் பார்த்தீங்கன்னா அழகாக நல்லா சூப்பராக ரவுண்டாக போடுறாரு. எப்பயுமே ரவுண்டாக போட முடியுமான்னு கேட்டோன்னா போட முடியாது. அது எப்போயாச்சும் ஒரு வாட்டி தான் ரவுண்டாக விழும். மீதி டைமில் வந்து பார்த்தோன்னா முக்கோண ஷேப்பில் அப்படி கொஞ்சம் கலஞ்சா மாரி தான் விழுமே. பாருங்கள், அது அது பேக் சைடு பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. ஃபுல்லாக தாமரை தான் நண்பா. அது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே தாமரை தான். மழை பேஞ்சுன்னு இருக்குது. மழையில் நாங்கள் வீடியோ எடுத்துக்கின்னு வலை அப்படியே மீன் பிடிச்சின்னு இருக்கிறோம். அவர் பாருங்கள், விசிறி வலை போகிற நண்பர்கள் நீங்கள் அதை பார்க்கலாம், அவர் எப்படி போகிறாரு எப்படி சேர்ந்துறாரு அப்படின்னுட்டு. அதேமாரி நீங்களும் போட்டிங்கனாக்கா ஓரளவுக்கு உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்கள், கொடையில் வச்சுக்கின்னு நாங்கள் இங்கேருந்து வீடியோ எடுத்துன்னு இருக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ பெரிய ஜிலேபி பாருங்கள். அந்த கோணி பையில் இருக்கிறது வந்து நீங்கள் மண்ணு நினச்சிக்க போகிறீங்க, மொத்தமே மீன். ஆமாம், மொத்தமே மீன் மூட்டை தான். இதோ பாருங்கள், இதோ ஒரு மீன் மூட்டை பாருங்கள், ஃபுல்லாமே மீன் தான் நண்பா. கோணி பை கோணி பையாக பிடிச்சாங்க நம்ம நண்பர்கள் தான். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேறு இடத்துல விசிறி வலை போட்டு பிடிச்சிருப்போம் நண்பா. அந்த விசிறி வலை வீடியோவுமே நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். நம்ம வலையில் எவ்வளோ மீன் மாட்டிருக்குதுன்னு அப்போ பாருங்கள். ஒரு ஒரு வாட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போட்ட விசிறி வலையில் பத்து கிலோ இருபது கிலோன்னு மாட்டுது நண்பா. அது நான் உங்களுக்கு அடுத்தடுத்து வர வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். நான் அந்த வீடியோ எடுத்து போடுறேன். இதிலே லாஸ்ட்டில் போட்டிருப்பேன் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வலை கெளுத்தி மீன் வலை அது. அந்த வலையில் பாருங்கள் எவ்வளோ கெளுத்தி மீன் மாட்டிருக்குதுன்ட்டு இதே வீடியோவில் லாஸ்ட்டில் இருக்கும். ஆமாம், இப்போ பாருங்கள் எவ்வளோ மீன் வரப்போகுதுன்னு. இந்த வலையிலே பாருங்கள் எவ்வளோ பெரிய மீன் எப்படி வரப்போகுதுன்னு பாருங்களேன். செம்மையாக வரும் நண்பா. மீன் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மீன் இருக்குது. இப்போ இந்த வலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டு மோட்டா வலை, விசிறி வலை வந்து பார்த்திங்கன்னா இந்த விசிறி வலை வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக மாட்டினா கூட மீன் வந்து தாங்காது. ஒரு மூணு கிலோ நாலு கிலோ சைஸு மீன் மாட்டினா தாங்கும். அதுக்கப்புறம் மீன் ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ சைஸ் மீன் மாட்டுச்சுன்னா தாங்காது. அதுவும் வந்து நம்ம கொஞ்சம் நிற்கிற தண்ணியில் போட்டோம்னா தாங்கும், ஓடுற தண்ணியில் போட்டோம்னா தாங்காது, மீன் வந்து அத்துட்டு போயிடும். இந்த விசிறி வலை பொறுத்த வரைக்கும் ஆள் தான். அப்போ அதனால தான் நண்பர்களுக்கு சொல்லுவேன், யாருமே கொஞ்சம் நைஸாக இருக்கிற வலையாக பார்த்து வாங்காதீங்க, கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற பழைய வலையாக பார்த்து வாங்கிக்கிங்க. கற்றுக்கிறதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் நைஸ் வலையை வாங்கிக்கலாம். ஏன்னா அப்போ நம்ம பக்குவமாக போட்டு எடுத்துக்கலாம். கற்றுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ கற்றுக்க போகிறோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் மோட்டா வலை வாங்கிக்கிறது நல்லது. ஆமாம், நம்ம கல்லில் முள்ளில் எங்கே போட்டாலும் வலை வந்து கொஞ்சம் கட்டாகாது.
கற்றுக்கினதுக்கப்புறமா கூட நம்ம நைஸ் வலை வாங்கிக்கலாம், ஹைட்டாக இருக்கிற வலை வாங்கிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பெரிய ஜிலேபி பாருங்கள். ஒரு வலை போட்டு எடுத்துன்னு வர்றாரு, அதில் பாருங்கள் எவ்வளோ ஜிலேபி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாமே ஜிலேபி, பைலட்டு எல்லாமே கலந்த மாதிரி மீன். கீழே காலே வைக்க முடியல நண்பா, அவ்வளோ சேறு. மழையும் சரியான மழை. மழையில் நனைஞ்சுனா தான் வீடெல்லாம் எடுத்தோம். சரியாக வந்து எடுக்க முடியல. ஒரே கோடியிலே மூணு பேர் நிற்கிறோம். ஒருத்தரை விட்டு ஒருத்தர் போக முடியல. நாங்கள் வந்து தூண்டி முள் போடுறதுக்கு போனோம் நண்பா. தூண்டி முள் போன இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் மீன் பிடிச்சிருந்தாங்க விசிறி வலை போட்டு. அப்போ நம்ம வீடியோ எடுத்தோம் அவங்கள வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூண்டி முள்ளில் பிடிச்ச வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அது அடுத்தடுத்த வீடியோவில் வந்து வரும். ஆமாம், வி விஎன்ஆர் ஃபிஷிங்கில் இப்போ பாருங்கள், அதுலேயும் தூண்டி முள் போட்டு மீன் பிடிச்ச வீடியோலாம் நிறையா வரும். விஎன்ஆர் ஃபிஷிங். ஆமாம், நம்ம தம்பி பாலாது அருமையாக அதுலேயும் நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தூண்டி முள்ளில் பிடிக்கிறது, பால் செட்டில் பிடிக்கிறது, இந்த மாதிரி வீடியோ வந்து பயங்கரமாக போட்டிருப்பார் அவர். பார்த்தீங்களா எவ்வளோ மீன் இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், மூட்டை மூட்டையாக பிடிச்சின்னு கிளம்பிட்டாங்க. பாருங்கள், அவரால் தூக்கவே முடியல, அவ்வளோ மீன் தூக்கின்னு போகிறாரு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு அழகான விசிறி வலை ஒன்று வாங்கிக்கினீங்கன்னா மீன் தூக்கின்னு போகிறதுக்கு தான் ஆள் வேணும். அங்கே பாருங்கள், ரெண்டு பேர் தூக்கி தோள் மேலே வச்சுக்கினாங்க. பாருங்கள், மண் மண் மூட்டை தூக்கின்னு போகிற மாதிரி மீன் மூட்டை தூக்கின்னு போயின்னுக்கிறாங்க. இதுதான் நண்பா விசிறி வலை வாங்கினா மூட்டை மூட்டையாக மீன் மாட்டோம் அப்படி சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் அவ்வளோ மீன். இங்கே பாரு நண்பா, இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் ஆறு, அதே ஆறு தான் இது. எங்கள் எங்கள் இடத்துல நாங்கள் எடுத்த வீடியோ இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வீடியோ ஃபுல்லு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்து நான் போடுவேன். நான் உங்களுக்கு சும்மா சாம்பிளுக்காக தான் இப்போ நம்ம இது பண்ணுறோம். இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா கெல்த்தி வலை நண்பா. இதில் கெல்த்தி, பச்சைத்தல் பொடி, இந்த மாதிரி வெளிச்ச பொடி, இந்த மாதிரி மீன் தான் மாட்டோம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா. ஆமாம், ஆறா மீன் இந்த மாதிரி தான் மாட்டோம். அங்கே பாருங்கள், போட்ட உடனே பாருங்கள் எப்படி மாட்டிக்கிச்சு பாருங்கள். ஃபுல்லாமே கெல்த்தி தான் நண்பா. இது வந்து நாக்கு கெல்த்தி அப்படி சொல்லுவோம். நாக்கு மாதிரியே இருக்கும் அந்த கலரும். அந்த மீனை வந்து பார்த்திங்கன்னா பட்டையாக இருக்கும் மீன். அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா நாக்கு கலர்லேயே ரோஸ் கலரில் இருக்கும் மீன். குழம்பு செஞ்சோம்னா அந்தளவுக்கு வேறு லெவலில் இருக்கும் நண்பா. ஆமாம், நல்லா களி கலரிட்டு இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டோன்னு வச்சிங்களா செம்மையாக இருக்கும். ஆமாம், ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்ணும். நல்லா வேர்வை தண்ணி ஊற்ற ஊற்ற சாப்பிட்டோம்னா அந்த அளவுக்கு வேறு லெவலில் இருக்கும் நண்பா. இங்கே பாருங்கள், அந்த மீன் தான் இது. இந்த வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். ஆமாம், நமக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க.
கண்டினியூ பண்ணுங்கள். அந்த சப்போர்ட்டை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். நல்ல நல்ல கமெண்ட் பண்ணுங்கள். புரியுதுங்களா? இது வந்து சாணிக்கண்டை, நம்ம நாட்டுக்கண்டை மீன் சாணிக்கண்டை. ஆமாம் நண்பா, நீங்கள் பாருங்கள், இது ஃபுல்லாமே என்ன கலரில் இருக்குது பார்த்தீங்களா? ரோஸ் கலரில். அதனால தான் இது நாக்கெழுத்தி அப்படி சொல்கிறது. இந்த வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி.